பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் உலகம் உருண்டு பூலோகமே இருண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய நிலையில.
சார், நீங்க துண்டு சீட்டு இல்லாம பேச முடியாதுன்னு பாஜக குற்றம் சாட்டுது சார். துண்டு சீட்டு இல்லாம நீங்க பேச முடியாது அப்படின்னு பாஜக குற்றம் சாட்டுறாங்க சார். துண்டு சீட்டியா? ஆ, துண்டு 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 சீட்டு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது நீங்க துண்டு பேப்பர் இல்லாம பேச முடியாது அப்படின்னு.
என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இந்த கரூர் சிபிஐ வழக்கு கரூர் சிபிஐ வழக்கு உண்மையிலேயே ஒரு பரபரப்பான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே தொடர்ந்து கரூரில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த சிபிஐ வழக்கை பற்றி நமக்கு கிடைக்கின்ற உடனுக்கு உடனான அந்த அப்டேட்டை வந்துட்டு நம்ம காணொலியாக உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து கரூரில் நடந்து கொண்டிருக்கின்ற இப்போதைய சிபிஐ விசாரணை எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது அப்படின்னா, ஏற்கனவே சிபிஐ வந்துட்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சம்மன் கொடுத்திருக்கிறது. அதில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஏற்கனவே விசாரணைக்கு ஆஜராகி வாக்குமூலங்களை கொடுத்திருக்கிறார்கள். நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களில் இருபத்தி எட்டு ஓட்டுநர்கள் வந்துட்டு ஏற்கனவே சிபிஐ கிட்ட வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். இன்னும் மீதம் இருக்கின்ற அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் இன்னும் ஆஜராகவில்லை விசாரணைக்கு. இதில் பல சிக்கல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பல வாகன ஓட்டுநர்கள் தலைமறைவு ஆகியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஏன் தலைமறைவாக இருக்க வேண்டும், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஏன் தலைமறைவானார்கள் என்ற ஒரு கேள்வி சிபிஐ அதிகாரிகள் கிட்ட எழுந்திருக்கிறது. ஏன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் வந்துட்டு அங்கு அசம்பாவிதம் நடந்து விட்டது. அசம்பாவிதம் நடந்தவுடன் ஆம்புலன்ஸுக்கு போன் பண்றாங்க. உடனடியாக விபத்துக்கு உள்ளானவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுகிறார்கள். அந்த மிக முக்கியமான நேரத்தில் ஆம்புலன்ஸை கொண்டு வந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஏன் விசாரணைக்கு ஆஜராகாமல் தலைமறைவாக வேண்டும்? அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள்? ஏன் அவர்கள் தலைமறைவாக வேண்டும்? இருபத்தி எட்டு நபர்கள் ஏற்கனவே விசாரணைக்கு ஆஜராகி வாக்குமூலம் கொடுத்திருக்கும் பொழுது மீதமுள்ளவர்கள் ஏன் விசாரணைக்கு ஆஜராகாமல் தலைமறைவாகிறார்கள்? அவர்கள் தலைமறைவாகும் பொழுது சிபிஐக்கு சந்தேகம் வலுக்குமா வலுக்காதா? இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? இவர்கள் தலைமறைவாவதற்கான காரணம் யார் அப்படின்ற ஒரு கேள்வி சிபிஐக்கு வருதில்லை. அது தவெகவை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடுமா அல்லது ஆளும் கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கக்கூடுமா என்ற சந்தேகம் சிபிஐக்கு வந்திருப்பதனால தான் இந்த கரூர் வழக்கில் பல பேரை வந்துட்டு விசாரணைக்கு உட்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்பொழுது டிவிகேவினுடைய கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனை மீண்டும் விசாரணைக்கு அழைத்து நேற்று பத்து மணி நேரம் விசாரணை நடத்தி இருக்கிறார்கள் மதியழகனிடம். அதே போன்று சிடி நிர்மல்குமார் இவர்களையும் பத்து மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறது சிபிஐ.
இவங்க என்னப்பா செஞ்சாங்க? கூட்டம் நடத்தினாங்க, விஜய் போனாரு கூட்டத்துக்கு, அனுமதி கொடுத்தது அரசு, சரியான பாதுகாப்பை கொடுக்க தவறியது அரசும் காவல்துறையும். விசாரிக்கப்பட வேண்டிய நபர்கள் காவல்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், அரசு தரப்பை சார்ந்தவர்கள், இவர்களை தான் வந்துட்டு விசாரிக்கிறோம். அதே போன்று பொதுமக்கள் அந்த இடத்தில் இந்த பிரச்சனை நடப்பதற்கு யார் காரணமாக இருந்தார்கள் என்பதை கண்டுபிடித்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியதுதான் சிபிஐயினுடைய வேலையாக இருக்கணும். ஆனா தாவேக்காவினுடைய நிர்மல்குமார், தாவேக்காவினுடைய மதியழகன் இவர்களை மீண்டும் மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்துகிறார்கள்னா இதில் என்ன உள்நோக்கம் இருக்கக்கூடுமோ என்ற அச்சம் பொதுமக்களுக்கு வரத்தான் செய்யும், வரும். சிபிஐயினுடைய விசாரணையில வந்துட்டு யாரெல்லாம் இந்த விசாரணை வளைத்துக் கொள்ள வருவாங்கன்னு அவ்வளவு எளிதாக நம்ம சொல்ல முடியாது. சிபிஐக்கு உள்ளவே இருக்கிற ஒரு நபரை கூட சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தலாம். அப்படி ஒரு சூழல் கூட வர வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது மதியழகன், நிர்மல்குமார் இவர்களுடைய விசாரணை நேற்று முடிந்திருக்கின்ற சூழ்நிலையில இன்னும் இரண்டொரு நாட்கள்ல விஜய் அவர்களையும் சிபிஐ விசாரணைக்கு அழைக்கும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. விஜய் அவர்களையும் சிபிஐ விசாரணைக்கு அழைப்பார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. விஜய் அவர்களை சிபிஐ விசாரணைக்கு அழைத்தால் பல உண்மைகள் வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன உண்மைகள் வெளியாக போகுதோ தெரியல, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்போ விஜய் அவர்களை விசாரணைக்கு உட்படுத்தி விட்டால் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் விசாரணைக்கு வரமாட்டாங்களா? காவல்துறை அதிகாரிகள் யாரும் விசாரணைக்கு வர வாய்ப்பில்லையா? எல்லாருமே வருவாங்க. தமிழ்நாட்டினுடைய அதிகார வரம்புக்குள் இருந்த பல பேர் வந்துட்டு இந்த சிபிஐ வழக்கில் உள்ள வரப்போறாங்க. ஏன்னா இந்த சிபிஐ வழக்கு இன்னும் முடிந்துடலை, இது இன்னும் ஆறு மாதம் நடக்கலாம், இல்லை ஒரு வருஷம் கூட நடக்கலாம். ஆனால் இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் சிறப்பு எஸ்ஐடி கிட்ட இவங்க மாதந்தோறும் இவர்கள் நடத்திய விசாரணையை அங்கே சப்மிட் பண்ணணும். என்ன நடந்தது, எங்கிருந்து எவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க இந்த வழக்கில், இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டி இருக்கிறது, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய போறீங்க, எல்லா விஷயத்தையும் மாதந்தோறும் சிறப்பு எஸ்ஐடி எஸ்ஐடி டீமுடன் இவங்க ஆலோசனை செய்து கொண்டு தான் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை இவங்க செய்வாங்க. அதன் அடிப்படையில் விஜய் அவர்களும் விசாரணைக்கு ஆஜராக போகிறார் இன்னும் இரண்டொரு நாட்கள்ல. இவர் மட்டுமில்ல, அடுத்து விசாரணைக்கு அழைக்க இருக்கின்ற நபர் செந்தில் பாலாஜியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்த அடுத்த கணம் இந்த மருத்துவமனைக்கு இந்த உடல்கள் செல்லுகிறது ஆம்புலன்ஸ் மூலமாக. மருத்துவமனையில் இந்த உடல்கள் செல்லும் பொழுது முதல் ஆளாக அங்க செந்தில் பாலாஜி தான் இருந்தார். அப்படின்னா செந்தில் பாலாஜி இந்த மக்களுக்காக அவர் செய்த சேவை எவ்வளவு! இரவு பகல் பாராமல் அந்த கரூர் மக்களுக்காக வழிமேல் விழி வைத்து மருத்துவமனையில் காத்து கொண்டிருந்தவர் செந்தில் பாலாஜி.
கரூர் மக்களினுடைய துயரத்தில் இந்த அளவிற்கு பங்கெடுத்து கொண்ட செந்தில் பாலாஜியை விசாரிக்காம விட்டுடுமா என்ன காவல்துறை? கண்டிப்பாக செந்தில் பாலாஜி விசாரணை வளைத்துக் கொள்ள வரதான் போறார். எல்லா விசாரணைகளும் முடிவதற்கு உள்ளாக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி இந்த வழக்கில் கண்டிப்பா வெளியாக. நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, கரூர்ல நடந்த அந்த சம்பவம் யதார்த்தமாக நடந்துடலை. பிரச்சாரத்துக்கு விஜய் வந்தார். விஜய் பார்ப்பதற்கு தொண்டர்கள் கூடினார்கள். அந்த தொண்டர்கள் கூட்டம் பெரும் கூட்டமாக மாறிவிட்டதனால இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அதுல தான் பல பேர் வந்துட்டு நெரிசல்ல சிக்கி இறந்துட்டாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல, யதார்த்தமா நடந்துட்டதுன்னு சொல்ல முடியாது. இது அப்படி நடந்த பிரச்சனை இல்லை, சம்பவம் இல்லை. இது திட்டமிட்டே நடத்தப்பட்டிருக்கின்ற சம்பவம் போலதான் தெரிகிறது. இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல் இருக்கிறதுனா ஐநூற்று பதினாறு காவலர்கள் போதுமா இந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த? யோசிச்சு பாருங்க. இதில்தான் மிகப்பெரிய சதி நடந்திருப்பதாக நீதிமன்றமும் சிபிஐயும் இதைத்தான் சந்தேகிக்கிறது. இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுகின்ற இடத்துல ஐநூற்று பதினாறு காவலர்களை நாங்கள் நியமித்திருந்தோம், ஐநூற்று பதினாறு காவலர்கள் பணியில ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் கொடுக்கின்ற விளக்கம் ஏற்புடையதாக இல்லை. சிபிஐயினுடைய விசாரணையில எதுவாக இருந்தாலும் வெளியாகும், கண்டிப்பா வெளியாகும். அது தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்திற்கே வழிவகுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, இதுவும் நடக்கும். கரூர் வழக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான அடித்தளமாக கூட இருக்கலாம். என்ன சண்முகம் அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் ஆட்சி மாற்றத்தை கொண்டாந்துட்ட அப்படின்னு கேட்குறீங்களா? வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஆட்சியில் இருந்தவர்கள் எவ்வளவு மெத்தனமாக இருந்திருந்தா கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த தவறிய காவல்துறை, அதனால் ஏற்பட்ட நெரிசல், அந்த நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியாகிறாங்க. ஆனா அரசுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல அனைத்து பழியையும் தூக்கி ஒரே ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மீது போட்டுவிட்டு ஒட்டுமொத்தமாக எஸ்கேப் அப்படின்னு சொன்னா கேட்கிறவன் கேனையனா கேட்கிறவன் கேனையனா? இது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின், உதயநிதி இந்த ரெண்டு பேரை தவிர எல்லாருக்கும் மூளை இருக்கு. எல்லா மக்களும் சிந்திக்க துவங்கிட்டாங்க. இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கும்னு சாமானிய மக்கள் பேசுற நிலைக்கு வந்துடுச்சு. ஏன்னா எல்லோருமே சிந்திக்க துவங்கிட்டாங்க. ஸ்டாலின், உதயநிதி ரெண்டு பேர் மட்டுமே அப்படின்னா என்ன? எந்த கடையில விற்கிது? என்னது சிந்தனை? சிந்தனை எந்த கடையில விற்கிது அப்படின்னு கேட்கிற நிலையில தான் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. என்ன சண்முகம் ஒரு திராவிட அரசனை இந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டே அப்படின்னு கேட்கிறீர்களா அன்பு உறவுகளே? நான் சொன்னது பொய் அப்படின்னா இந்த ஒரு காணொலியை பாருங்க.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
புற்றுநோய் கட்டிகளுக்கு இதுவரை பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ
முட்டாள். முட்டாள்.
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four motor பம்புகள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four.
முட்டாள். முட்டாள்.
பார்த்தீங்களா? இப்போ புரியுதா? இவங்களுக்கு அது இல்லையாங்க, அதனால தான் அதன் பேரில் திருவிழா நடத்துகிறாங்க. அறிவே இல்லையா, அதனால தான் அறிவு திருவிழா நடத்துகிறாங்க.
அதிமுக தான் எப்படின்னா இன்னும் சில கும்பல்கள் புதுசா கிளம்பி இருக்கு. நம்ம என்ன சொல்ல முடியாது. நம்ம அறிவு திருவிழா நடத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு. என்ன கேக்குறாங்க? எப்படி நீங்க அறிவு திருவிழா நடத்தலாம்? யாரை கேட்டு நடத்துனீங்க? எதுக்காக நடத்துனீங்க? அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான். அதுவும் அறிவு திருவிழால அவங்கள விமர்சிச்சு பேசிட்டோன்னு கோபம் வேற. எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ, அதனால அடி அறிவுங்கிற வார்த்தையை கேட்டாலே
அறிவு திருவிழா யாரு நடத்தணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாத போச்சு பாருங்க நாட்டில். அறிவு திருவிழா யார் நடத்தணும் யார் நடத்தக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாத போச்சு பாருங்க நாட்டில். அதுக்கு வேற விளக்கம் கொடுக்கிறார் இவர் வெண்ண வெட்டி. அறிவு உள்ளவர்கள் அறிவு திருவிழா நடத்துறாங்களாம். யாரு அறிவு உள்ளவங்க? இந்த பேசுறாரு அவரா? அவர் பேசுறத கேளுங்க.
நீங்கள் கவர்னருக்கு மரியாதை தாருங்க, நாங்கள் வேண்டாம் என்று சொல்லல. ஆனால் இரண்டு முறை வருகிற போது ஒரு முறை ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசு நாளில் கவர்னர் சுட்டும். அதே போல அதே போல ஜனவரி மாதம் பதினைந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கிறேன். ஆனால் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி.
நகராட்சிக்கும் மாநகராட்சிக்கும் வித்தியாசம் தெரியல, ஊராட்சிக்கும் பேரூராட்சிக்கும் வித்தியாசம் தெரியல. என்ன கருமாந்திரம்டா இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களினுடைய தலையெழுத்து.
கந்தர்வக்கோட்டை பகுதி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக, ஊராட்சி பேரூராட்சி புரியல, ஊராட்சி பேரூராட்சியாக தரம் உயர்த்தப்படும்.
நகராட்சிக்கும் மாநகராட்சிக்கும் வித்தியாசம் தெரியல, ஊராட்சிக்கும் பேரூராட்சிக்கும் வித்தியாசம் தெரியல. இவர் தாங்க தமிழ்நாட்டோட முதலமைச்சர். உண்மையை தாங்க சொல்கிறேன், இவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்னொரு முறை கையெடுத்து கும்பிட்டுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவருக்கே ஓட்டை போடுங்க. மீண்டும் ஒரு முறை வெற்றி பெற செய்யுங்க. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் பண்ணிக்கிங்க நீங்களே. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.